அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கேரளா ஸ்பெஷல் உள்ளிவாடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம் மட்டும்தான். வெங்காயம் இருந்தாலே போதும், இந்த ரெசிபி நீங்கள் சூப்பராக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ அதை இந்த மாதிரி நீங்கள் நல்லா தின்னாக ஸ்லைஸாக வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஸோ நல்லா மெல்லிஸாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த மாதிரி கைகளில் நல்லா வந்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் கைகளில் உப்பு போட்டு வெங்காயத்தை பிசையும் போது அது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் விட ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா இலகி நல்லா அது வந்து ஒரு சாஃப்டாக வந்து ஆரம்பிச்சிரும். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்து பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வாட்டர் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போது இதில் நம்ம வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ச் உள்ள இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அதே கால் கப் அளவுக்கு நம்ம வந்துட்டு கடலை மாவு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் கூட வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி வெங்காயத்தில் வந்துட்டு வாட்டர் வந்துட்டு நம்மளுக்கு வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு வாட்டர் வந்துட்டு நல்லா வந்துட்டு ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பாருங்கள், ஸோ எவ்வளோ இருந்துச்சு, இப்போ இது அப்படியே நல்லா ரெடியூஸ் ஆகி பாதியாக வந்துடுச்சு. ஸோ அது வந்து இன்னும் நல்லா ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பதத்துக்கு வரும். ஸோ நான் கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் கைவிடாமல் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆயில் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அப்போ தான் நம்மளுக்கு வந்து கைகளில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். ஏன்னா இதில் நம்ம மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ கைகளில் கொஞ்சமாக வந்துட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட கையில் வந்து ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஒரு பால் ஷேப்புக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா வந்து திரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம வடை தட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி வடை தட்டுற மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை வந்து அந்த ஷேப்புக்கு வந்து கொண்டு வரணும். ஸோ ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஷேப் கொண்டு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கடாயில் வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இருக்குன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் நான் வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நம்ம நார்மலாக வடைலாம் பொரிச்சு எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி சேம் ஷேப்பில் வந்துட்டு போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா குக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதுவே வந்து மேலே வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அதை திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு சைடும் நல்லா வந்து குக் ஆகணும். ஸோ வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெங்காயம் மட்டும்தான் கருகி போகும். ஸோ உள்ளே வந்துட்டு அந்த மைதா மாவு கடலை மாவுலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து சாஃப்டாக வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து குக் பண்ண விடுங்க. ஸோ குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான நம்மளோட சூப்பரான ஒரு உள்ளி வாடா வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்துட்டு கேரளாவில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரியே நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா பேட்சஸுமே நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். அந்த நேரத்தில் வீட்டில் எந்த இன்க்ரீடியன்ஸுமே இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்க ரொம்ப வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் வீட்டுக்கு கெஸ்ட்டே வந்தாலும் கூட நீங்கள் சட்டுன்னு இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். நம்மளோட சூப்பரான உள்ளிவாடா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.